அங்க செட் ஆயிடும். Okay, fine. இப்போ வந்துட்டு பொதுவா ஜிம்முக்கு போறாங்க அப்படின்னா அவங்க என்னென்ன கடைபிடிக்கணும்?
ஃபுட்டு கண்டிஷனாக எடுத்துக்கணும். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கணும். ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கணும். கால்சியம் இதெல்லாம் எடுத்துக்கணும். அவங்க லேட் நைட் சாப்பிடக்கூடாது. சீக்கிரம் மார்னிங் ஏர்லி மார்னிங் 8 o'clock முடிச்சிடணும். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் ஒரு 1 o'clock முடிச்சிடணும். நைட்டு 7 o'clockலாம் எடுத்துடணும். ஏன்னா பாடி வந்து ஃப்ளெக்ஸ் பண்ணி கரெக்டாக பண்ணணும், வெயிட்லாம் எடுக்கணும். அது கண்டினியூஸ்லாம் இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப். ஒரு 2 days முன்னாடி எடுத்தோம்னா அதுக்கப்புறம் 2 days அப்புறம் தான். அதுவும் கொஞ்சம் வெயிட் கம்மியாக எடுத்து எடுத்து அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணணும்.
அதாவது போட்டிக்கு நிறைய ஃபேமஸான செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் போயிட்டு bodybuilding competition இந்த போட்டிக்கெல்லாம் போய் பண்ணி அவங்களுக்கு குழந்தையே இல்லையே.
இது ரொம்ப கஷ்டமான கேள்வி. அது அவங்களோட உடம்பு விதத்தை பொறுத்து இருக்கு.
உண்மை.
ஏன்னா குழந்தை இல்லாம இருக்கிறது வந்து அவங்க ஜீன் பொறுத்து இருக்கும்.
steroids போட்டாலே கண்டிப்பா மலட்டுத்தன்மை வருது, நிறைய ரேஷியோவே சொல்லுது சென்சஸ்.
steroids போடவே கூடாது. பட் இவங்க 6 பேக் வேணும், அது வேணும், இது வேணும், போட்டிக்கு போகணும், அப்பெல்லாம் steroid போட்டுட்டா கொஞ்சம் நல்லா பம்ப் ஆகும் அதெல்லாம் நினைச்சிட்டு அது அவங்கவுங்க பாடி வைஸ். இதே ஃபாரின்ல எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க வந்து இங்க மாதிரி இல்லை, வெறித்தனமா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. நானே பார்த்துருக்கேன். எப்பவுமே எனி டைம் ஜிம்ல வந்துட்டு மார்னிங் ஈவினிங் க்ரௌட் இருந்துட்டு தான் இருக்கும். அவங்க மாடு வருவாங்க, அவங்க ஒர்க் அவுட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. ஜஸ்ட் அவங்க எடுப்பாங்க. அது அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி ப்ரோட்டீன்ஸு சாப்பாட்டுலேயே எடுத்துப்பாங்க. அதுவும் ஜஸ்ட் கொஞ்சம் எடுத்துப்பாங்க.
வணக்கம் மக்களே, நம்ம நிகழ்ச்சியில இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்தி சொல்லணும்னா she's a famous fitness trainer Safitha. Hi ma'am.
Hi, வணக்கம்.
ஆக்சுவலா மேம், இன்றைய காலகட்டத்தில் மக்கள் மத்தியில ஃபிட்னஸ் வந்து ரொம்பவே ஃபயர்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
So what do you feel as a ட்ரெயினரா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க இப்போ ஃபிட்னஸ் பத்தி?
இப்போ ஃபிட்னஸ் வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் வந்திருக்கு. பட் இன்னும் நிறைய பேருக்கு வரணும். ஏன்னா கொரோனா விட்ட அப்புறம் எல்லாரும் வந்து வீட்லயே இருந்துட்டு ரொம்ப சோம்பேறி ஆயிட்டாங்க.
கரெக்ட்.
இப்போ வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸ் நிறைய அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரவும் அவங்க வந்து இப்போ அவேர்னஸ் வந்து நிறைய பேர் ஜிம்முக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஸ்விம்மிங், சைக்கிளிங், வாக்கிங் அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே இருந்தால் இன்னும் கொஞ்சம் எல்லாரும் வந்து அவேர்னஸ் இருந்தால் நல்லா இருக்கும்.
அப்போ ஜிம்முக்கு போனா உடம்பு ஃபிட்டா இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
ஜிம்முக்கு போனால் உடம்பு ஃபிட்டாக இருக்குன்னு நான் சொல்ல வரல. அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கு நிறைய வசதி இருந்ததுன்னா வீட்டில் பண்ணிக்கலாம். அதே வந்து அவங்க நல்லா கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சிருக்காங்க, அவங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியுதுன்னா அவங்க ஜிம்முக்கு வந்து பண்ணலாம் வீட்டை வச்சு.
ஓகே. இப்போ எனக்கு ரெண்டு விஷயம். இப்போ சில இடத்துல பாத்தீங்கன்னா மேனுவல் ஜிம்னு சொல்லுவாங்க, அவங்களே இப்போ எல்லாமே பிசிக்கலாலாம் பண்ணுவாங்க.
ம். ஆமாம்
ஹைஃபையா நிறைய ஃபிட்னஸ் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்கு.
ஆமாம்
ஸோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 12,999, 13,000 ஒன்லி அப்படின்லாம் போடுவாங்க. ஸோ அங்கே ஏசி, ஹைஃபை எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
ஆக்சுவலி இந்த ரெண்டுத்துக்கும் என்னப்பா வித்தியாசம்?
ஹைஃபை ஜிம்ல வந்து ட்ரைனர்ஸ் இருப்பாங்க.
நார்மல் gym ல வந்து ஒரே ஒரு ட்ரெயினர் வேலைக்கு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு கேட்டு வரணும்.
ம்.
ஹைஃபை gym ல 2-3 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. பிடி இருப்பாங்க, பர்சனல் ட்ரைனர்ஸ்.
ம்.
நம்ம வேணா அவங்களுக்கு சேலரி கொடுத்து அவங்கள டைப் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு நிறைய.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அந்த காலத்துல எல்லாம் வந்து டிவில எல்லாம் படத்துல எல்லாம் பார்த்திருக்கோம். இப்பவும் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இந்த பார்க் ஒட்டின மாதிரி ஒரு சில ஒரு gym எல்லாம் இருக்கும், ரொம்ப ஃப்ரீ. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஓரியன்ட், இது ஃப்ரீன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
சோ அங்க வந்துட்டு போய் பண்றவங்களே வந்து நல்லா ஃபிட்டா இருக்காங்களே இந்த மாதிரி ஹைஃபை ஜிம்ஸ்ல போய் பண்றதை விட.
அது வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு தான் அங்க போவாங்க. அங்க யாருமே வந்து இன்ஸ்ட்ரக்டர் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஃப்ரெண்ட்ஸா போவாங்க மொத்தமா. ஒருத்தவங்களுக்கு தெரியலன்னா ஒருத்தவங்க சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி அவங்க டயப் பண்ணிட்டு அவங்க பண்ணிப்பாங்க.
ம். ம். ம்.
அதனால அவங்களுக்கு அங்க செட் ஆயிடும்.
அங்க செட் ஆயிடும். Okay, fine. இப்போ வந்துட்டு பொதுவா ஜிம்முக்கு போறாங்க அப்படின்னா அவங்க என்னென்ன கடைபிடிக்கணும்?
ஃபுட்டு கண்டிஷனாக எடுத்துக்கணும்.
ம்.
வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கணும். ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கணும்.
ம்.
கால்சியம் இதெல்லாம் எடுத்துக்கணும். அவங்க லேட் நைட் சாப்பிடக்கூடாது. சீக்கிரம் மார்னிங் ஏர்லி மார்னிங் 8 o'clock முடிச்சிடணும். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் ஒரு 1 o'clock முடிச்சிடணும். நைட்டு 7 o'clockலாம் எடுத்துடணும்.
ம்.
மார்னிங் ஸ்டமக் எம்டி ஸ்டமக்கில் போகணும். அது வந்து ஜூஸோ இல்லை எதுனா ஒரு பனானா, ஆப்பிள் ஒன்று அதை எடுத்துகிட்டு போகலாம்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அவங்களுக்கு நிறைய இப்போ ப்ரோட்டீன்ஸு, ஜூஸு அதெல்லாம் சாப்பிட்லாம், ஃப்ரூட்ஸ் எல்லாம்.
ஓகே. ஜிம்முக்கு போறவங்களுக்கு தான் வந்து மாரடைப்பு வருதுன்னு சொல்லி இப்ப ரீசெண்டா பயங்கரமா நிறைய விஷயங்கள் வந்து பரவலா பேசப்பட்டது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா என்னோட தெரிஞ்ச பையனே, சொந்தக்கார பையன், ரொம்ப சொந்தக்கார பையனே பாத்தீங்கன்னா அவர் துபாயில இருக்காரு. அங்க போய் பாத்தீங்கன்னா gym ல ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்திருக்காரு.
ம்.
வந்தோன்னே ஒரு மாதிரி லைட்டா தலைலாம் சுத்தி இருக்கு, வேர்க்க ஆரம்பிச்சிருக்கு. டக்குன்னு ஸ்பாட்லயே கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துட்டாரு. இது எதனால?
ம்.
அதாவது வந்து ஜிம்முக்கு போறவங்க எல்லாம் தான் மாரடைப்புல இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில அது ரொம்ப ஒரு மித்தாவே பறக்குது. மீன் பயங்கரமா பரவலாவே பேசின்னு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா?
அப்படிலாம் இல்லைங்க. ஏன்னா இப்போ ஒரு 50%க்கு வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க ஜிம்முக்கு போறாங்கன்னா அவங்க டாக்டர்கிட்ட வந்து சஜஷன் கேட்டுட்டு போகணும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு என்ன உடம்புக்கு எப்படி இருக்கு எல்லாம் ஃபுல் பாடி செக்கப் பண்ணிட்டு அப்புறமா ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி அவங்க ஃபுட்டு கண்ட்ரோலாக இருக்கணும். இதெல்லாம் இருக்கு. அதுக்காக உட்காரு என்ன பணப்பழம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஜிம்முக்கு போறவங்களுக்குலாம் அப்படி இல்லை.
ம்.
நிறைய அந்த steroid எடுத்துக்கிறது, பவுடர்ஸ் அது இது இந்த மாதிரி எடுத்துட்டு அவங்க சரியா ஃபுட்டும் வந்து கரெக்டாக எடுத்துக்காம ஹெல்த்தையும் வந்து கவனிக்காம போயிட்டு வாங்க வாங்கன்னு எக்ஸசைஸ் பண்ணி ஓடுறது அதெல்லாம் பண்றது.
ஆமா, வெயிட் தாறுமாறா வெயிட் அடிக்கிறது. இந்த நம்ம வெயிட் அடிக்கலாமான்னு ட்ரெயினர் கிட்ட கூட கேட்கறது கிடையாது.
ஆமா. ஏன்னா பாடி வந்து ஃப்ளெக்ஸ் பண்ணி கரெக்டா பண்ணணும், வெயிட்லாம் எடுக்கணும். அது கண்டினியூஸ்லாம் இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு 2 days முன்னாடி எடுத்தோம்னா அதுக்கப்புறம் 2 days அப்புறம் தான். அதுவும் கொஞ்சம் வெயிட் கம்மியாக எடுத்து எடுத்து அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணணும். இவங்க பட்டு பட்டுன்னு போய் ஏதோ அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு அவங்களுக்கு எதனா எடுத்து
பட்டு பட்டுன்னு போயிட்டு பட்டு பட்டுன்னு மாரடைப்புல மேல போயிடுறாங்க.
அதுதான் அந்த மாதிரி இருக்கு.
ஓகே, இப்போ நீங்க ஒரு பிசிக்கலா, நீங்க வந்து பர்சனலா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பிசிக்கல் ட்ரெயினர்னே சொல்லலாம், அதாவது ஃபிட்னஸ் ட்ரெயினர்னு சொல்லலாம். ஒரு தனி மனிதன் அவங்களுக்கு வந்து தானா சிந்திச்சு பண்ற எக்ஸசைஸை விட ட்ரெயினர் எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ட்ரெய்னர் முக்கியம். ஏன்னா தனி மனிதன் தானா பண்றதுன்னா லைட்டா பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிக்கலாம், யோகா பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம், சைக்கிளிங் இதெல்லாம் வந்து யாரும் இன்ஸ்ட்ரக்டர் தேவையில்லை. ஆனா gym ல போய் வெயிட் லிஃப்டிங் அது இதுன்னு பண்ணும்போது கண்டிப்பா பர்சனல் ட்ரெய்னர் வேணும். ஏன்னா இவங்க ஏதாவது தெரியாம பண்ணிட்டு அவங்களுக்கு தான் உடம்பு ஸ்பாயில் ஆயிடும்.
ம் ம்
ஏன்னா நமக்கு வந்து இப்போ ட்ரெய்னர் வச்சுக்கிட்டா அவங்க வந்து எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
அவங்களா போய் பண்ணிக்கிட்டா கஷ்டம்தான்.
இன்னொரு முக்கியமான கேள்வி மேம், அதாவது இப்போ நீங்க steroid சொன்னீங்க இல்லையா, நம்ம பசங்க அதுவும் இப்போ வாலிப பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து 6 பேக்ஸ் வேணும், அதுக்கப்புறம் muscle வேணும், அது வேணும், செஸ்ட் ப்ராடா இருக்கணும் அப்படின்லாம் நினைச்சு இஷ்டத்துக்கு steroids போட்டுடுறாங்க. ஸ்டெராய்ட்ஸ்னால வந்து நிறைய மலட்டுத்தன்மை வருதுன்றாங்களே,
இப்போ steroids வந்து அவங்க எடுக்கிறது வந்து அவங்க நல்லா ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்ணி இதெல்லாம் பண்ணி எடுத்தாங்கன்னா அதுவும் அத பேர்ன் ஆயிடும்.
பேர்ன் ஆயிடும்.
அதுவும் ரொம்ப எடுக்கக்கூடாது. ஜஸ்ட் எதனா போட்டிக்கு அது இதுன்னு போன இது பண்ணாங்கன்னா எடுக்கலாம்.
போட்டிக்குன்னு சொன்னீங்கல்ல, நான் ஒரு சின்ன சந்தேகம் கேட்கிறேன்.
ஆமா. ஆ.
அதாவது போட்டிக்கு நிறைய ஃபேமஸான செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் போயிட்டு bodybuilding competition இந்த போட்டிக்கெல்லாம் போய் பண்ணி அவங்களுக்கு குழந்தையே இல்லையே.
இது ரொம்ப கஷ்டமான கேள்வி. அது அவங்களோட உடம்பு விதத்தை பொறுத்து இருக்கு.
உண்மை.
ஏன்னா குழந்தை இல்லாம இருக்கிறது வந்து அவங்க ஜீன் பொறுத்து இருக்கும்.
steroids போட்டாலே கண்டிப்பா மலட்டுத்தன்மை வருது, நிறைய ரேஷியோவே சொல்லுது சென்சஸ்.
steroids போடவே கூடாது. பட் இவங்க சிக்ஸ் பேக் வேணும், அது வேணும், இது வேணும், போட்டிக்கு போகணும், அப்பெல்லாம் steroid போட்டுட்டா கொஞ்சம் நல்லா பம்ப் ஆகும் அதெல்லாம் நினைச்சிட்டு இவங்க போட்டுக்கிறாங்க.
ஏன் ஒரு பச்சை வாழைப்பழம் ஒரு 20 சாப்பிடுங்க, நல்லா பம்பாய் நிற்கும். ஏன் வந்து நம்ம மக்கள் வந்து ஆர்டிபிஷியலான ஒரு இப்போ ஹை வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மர் அங்க இருக்கு, அதை போய் தொடாதீங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்களா இருக்கட்டும், நம்ம வயதுல பெரியவங்களா இருக்கட்டும், நம்மளோட அப்பா அம்மா எல்லாருமே சொல்லி கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம், அதை பார்த்தா ஒதுங்கி தான் போகணும்.
ஆமா.
நான் போய் வைப்பேன், அதுவா நானான்னு பாத்திரலாம்னு போய் கை வச்சா தூக்கி தான் அடிக்கும்.
ஆமா.
எதனால இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி குறுக்கு வழியில போய் வந்து 6 பேக்ஸ் வரணும்னு நினைக்கிறாங்க?
அதெல்லாம் பண்ணவே கூடாது. steroids எல்லாமே எந்த கெமிக்கல் மருந்து எதுனாலுமே கஷ்டம்தான்.
ம்
ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் முன்ன காலத்துல அதெல்லாம் பண்ணதே இல்லையே.
ம்
பெரிய பெரிய bodybuilding ஆள்லாம் இருப்பாங்க. எல்லாம் வந்து புரோட்டீனுக்கு egg white, chicken, fruits, vegetables இப்படி தான் எடுப்பாங்க.
நாங்களாம் அதை சாப்பிட மாட்டோம்ப்பா. நாங்களாம் நைட்டு 12 மணிக்கு புளியந்தோப்புல போய் பிரியாணி சாப்பிடுவோம்.
அதுதான் இப்ப ஃபேமஸா இருக்கு 3 o'clock.
ஆமா, OMR food ஸ்ட்ரீட்டா புளியந்தோப்பா இருக்கட்டும். அதாவது மக்களை நாங்க வந்து இதை வந்து விமர்சனம் பண்றோம்னு தப்பா நினைக்காதீங்க. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம என்ன வேணா பண்ணலான்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கெல்லாம் இருக்கலாம். நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அந்த காலத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்க. நிறைய குழந்தைங்களை பெத்துப்பாங்க, நல்லா சொத்து சேர்த்து வைப்பாங்க, ஏக்கரா கணக்குல வீடுகள் நிறைய வாடகை விட்டுருப்பாங்க. அவங்கள ஒரு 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 குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப ரம்மியமா இருக்கும். இதனோட தாத்தா, இதனோட முப்பாட்டன், இதனோட பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வரிசையா இருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா அப்ப ரொம்ப ஹெல்த்தியா தெளிவா இருந்தாங்க. இப்ப இருக்கவங்க பாத்தீங்கன்னா my life my ரூல்னு சொல்லிட்டு மலாக்கா படுத்து எச்சு துப்பிக்கிறாங்க.
இல்ல, இப்ப அம்மா அப்பாலாம் நம்பவே கூடாது. நம்ம +2 முடிச்சோமா, நம்மளா வேலை பார்த்து நம்மளா படிச்சுக்கணும். யூஎஸ்ல எல்லாம் பாருங்க, +2 வரையும் தான் அம்மா அப்பா பார்ப்பாங்க. அப்புறமா அவங்க வந்து தனியா அவங்களே போயிட்டு ஒரு 6 மந்த் ஒர்க் பண்ணி காலேஜ்ல சேருவாங்க, படிப்பாங்க. திரும்ப கொஞ்சம் கட் பண்ணிட்டு திரும்ப 6 மந்த் ஒர்க் பண்ணுவாங்க. இப்படி படிச்சு அவங்க லைஃப் அவங்களே பார்த்துப்பாங்க.
ஆக்சுவலா இப்ப இருக்க ஆண்களும் சரி பெண்களும் சரி, பெண்கள் படு சோம்பேறி. அதாவது ஆன்லைன்ல காஃபி ஆர்டர் பண்ணி குடிக்கிற ஜென்மங்களும் இருக்கு இப்போ. அதே மாதிரி steroids போட்டு நான் 6 பேக்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிற ஆண்களும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சமுதாய கேடு, சீர்கேடுன்னு தான் சொல்லுவேன்.
ஆமா, இப்ப லேடிஸ் வந்து முன்னெல்லாம் வரிசையா குழந்தை பெத்துட்டு இருந்தாங்க. இப்ப எங்க பார்த்தாலும் ஃபெர்டிலிட்டி சென்டர், ஒரு தெருக்கு ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்கு.
ஒரு குழந்தைக்கு குட்டிக்கரணம் அடிக்க வேண்டியதா இருக்கு.
அவங்களுக்கு கருமுட்டை ப்ராப்ளம், தைராய்டு ப்ராப்ளம் எல்லாம் வருது.
பிசிஓஸ் அப்படின்றாங்க, இதுன்றாங்க.
ஆமா.
ஆக்சுவலா ஒரு சின்ன சந்தேகம் மேடம். அதாவது சஃபிதா, அந்த காலத்துல இப்ப நீங்க சொன்ன மாதிரி நம்மளே ரொம்ப வியச்சு பார்ப்போம்.
ம்.
அதாவது வயசானவங்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து நல்லா கீழே குனிஞ்சு, ஏங்க இந்தியன் கம்போர்ட்ல தாங்க இப்ப எல்லாரும் உட்காந்து ஒரு காலத்துல டாய்லெட் போயிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாமே உட்காந்துட்டு ஸ்க்ரால் பண்ணிட்டே தான் வந்துட்டு டூ டாய்லெட்டே போறாங்க.
ஆமா.
இதெல்லாம் ரொம்ப தப்புங்க மக்களே, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இதை நாங்க சொன்னா நீங்க எதிர்ப்பு சொல்வீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேமஸான, she is a very famous body builder. அதாவது ஒரு பெண் தன்னால எதையும் சாதிக்க முடியுன்றதுக்கு ஒரு முன்மாதிரி வந்து சஃபிதா. அவங்க ஒரு ஃபேமஸான body builder cum fitness trainer. So இவங்கள மாதிரி ஆட்கள் சொன்னாவது கொஞ்சம் சற்று சிந்தியுங்கள். சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஏன் காசு நான் சம்பாதிக்கிறேன், நான் போய் நைட்டு பிரியாணி நான் சாப்பிட்றேன், பானிபூரி நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படிம்பாங்க.
ம். அவங்க காசு அவங்க சம்பாதிக்கிறாங்க. நாளை பின்ன அவங்களுக்கு உடம்பு முடியாம போனப்போ அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்?
இதுக்கு தான் நான் வந்து அந்த காலத்து அந்த வாழையடி வாழைன்ற அந்த எக்ஸாம்பிள் சொல்ல வந்தேன் மேம்.
ஆமா.
அதாவது நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா ஹெல்த்தியா இருப்பாங்க. ஆனா இப்போ சேர்த்து வைக்கிறான், சேர்த்து வைக்கிறான், அதை சம்பாதிக்கிறதுக்கு அவன் இருக்க மாட்டேங்கிறான், தபால்னு மாரடைப்புல போயிடுறான், இல்ல ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு ஆயிடுது.
ஆமா, முன்னெல்லாம் கரண்ட் இல்ல இல்லையா? எல்லாம் 5 மணிக்கு எந்திரிச்சிடுவாங்க, நைட் 5 மணி 6 மணிக்கு தூங்கிடுவாங்க. ஆமா. நல்லா சம்பாதிக்கணும், நல்லா ஹெல்த் பார்த்துக்கணும், நல்லா சாப்பிடணும், சேர்த்து வைக்கணும். அது நமக்கு ஏன்னா வயசானா வயசு.
சேர்த்து வைக்கிறாங்க சஃபிதா, நான் சொல்றேன், சேர்த்து வைக்கிறாங்க. நல்லா சம்பாரிச்சு ஆண்களும் பெண்களும் நல்ல விழிப்புணர்வோட ஐடியா இருக்கட்டும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க பசங்க. சின்ன சின்ன 30 வயசுலயே வந்து 50,000 70,000 சம்பாதிக்கிறாங்க. Hats off. But உடல் நிலைய வந்து விட்டுறாங்க, ப்ராப்பரா தூங்குறது இல்ல, எப்ப பாரு ஆன்லைன்ல சோசியல் மீடியால பாத்துட்டு இருக்கிறது, ஒய்ஃபோட பேசுறது இல்ல, அப்பா அம்மாவோட பேசுறது இல்ல, உட்காந்து மெடிடேட் பண்றது இல்ல.
ஆமா.
அப்ப என்ன ஆயிடுது, வெல்த்தை சேர்த்துறாங்க, வெல்த்தை என்ஜாய் பண்ண ஹெல்த் இருக்க மாட்டேங்குது.
ஆமா, இப்ப கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும், மார்னிங் எந்திரிச்சோமா, ஒர்க் அவுட் பண்ணோமா, இல்ல ஜிம்முக்கே போறோமா, காசு இருக்கா கொஞ்ச நேரம் வந்துட்டு அதை செலவு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு மந்த்லி ஒன்ஸ் எதனா ஒரு அவுட்டிங் போகலாம், டூர் போகலாம், கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரலாம். நம்ம இனிமே எப்போ அதெல்லாம் பண்ண போறோம்? எல்லாம் சேர்த்து வச்சுட்டு அப்புறமா ஒன்றும் எங்கேயும் போக முடியல, வயசான அப்புறம் முட்டி வலிக்குது, இடுப்பு வலிக்குது.
70 வயசு பாட்டி ஆயிட்டதுக்கு அப்புறமா என்ஜாய் பண்ண முடியும்.
ஆமா, என்ஜாய் பண்ண முடியாது. அப்ப போய் ஹஸ்பண்டை கூப்பிட்டா அவர் ஐயோ எனக்கு கால் வலிக்கிறது, நீ போயிட்டு வா அப்படின்வாங்க. இப்ப நாங்கெல்லாம் இருக்கோம், நாங்க ஜாலியா வேர்ல்டு ஃபுல்லா சுத்துறோம்.
நாங்க சம்பாதிக்கிறோம், சுத்துறோம், சேர்த்து வைக்கிறோம், அவ்வளவுதான்.
சூப்பர்.
குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்கோம், நீங்களே சம்பாதிக்கணும், நீங்களே நல்லா படிக்கணும், உங்களுக்கு நீங்க தான் பாத்துக்கணும், நாளை பின்ன எங்களை எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு.
கரெக்ட். நல்லா ஜாலியா Instagramல ரீல்ஸ் பார்க்க தெரியுது, ஃப்ரெண்ட்ஸோட அட்டி விட தெரியுது.
அதுதான்.
ஆனா ஏதாவது ஒரு ஃபினான்ஸ் சார்ந்த பிரச்சனையா இருந்தா மட்டும் அப்பா அம்மா கிட்ட போய் நிக்கிறது, அது தப்பு.
ஆமா.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ நிறைய பேருக்கு வந்து gym போறதுக்கு டைம் இருக்காது, இல்ல gym போறது பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து வீட்டுல ஃபிட்டா இருக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யறது?
gym போக பிடிக்காதுன்னு சொல்றீங்களா? gym போக பிடிக்கல, ஓகே. நீங்க மார்னிங் வந்து உங்க ரெகுலர் ஒர்க்கை முடிச்சுட்டு உங்களுக்குன்னு தனியா ஸ்பேஸ் இருந்தா அதுல வந்து யோகாவோ இல்ல ஸ்ட்ரெச்சஸ் பண்றது, வாக்கிங் பண்றது, அதே தான் சொல்றேன்.
ம்
அவங்க நாளை வந்து கரெக்டா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரெச்சஸ்லாம் கொடுத்து நல்ல மெடிடேஷன் இதெல்லாம் கொடுத்து அவங்க அப்புறமா அவங்க ஒர்க் பார்க்கலாம். ஆனா ஒன் டேல 1 hour ஒதுக்குனா போதும் நமக்காக.
ம் தோப்பு காரணம் போடுறது வந்து உண்மையாலுமே நல்லதா?
அது பண்ணா ஃபிட்டா இருக்கலாம்.
ஒரு நாளைக்கு 10 தடவை கீழே உட்காந்து தோப்பு காரணம் போட்டு ஏந்திரிங்கன்னு சொல்லி ஒரு சில ரீல்ஸ் நானுமே பார்த்திருக்கேன். ஆஸ் அ ஃபிட்னஸ் ட்ரைனரா உங்ககிட்ட கேட்கிறேன்.
அது வந்து முன்ன காலத்துல வந்து பசங்க ஒண்ணுமே வேலை பண்ணாது, எதுவும் பண்ணாது, ஓடி ஓடி விளையாட போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோப்பு கரணம் போட பெரியவங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து சாமி அப்ப பயமா இருக்கும் அப்படி சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப கண்டிப்பா இது போட்டா ஸ்கவுட் பண்றோம் இல்லையா நம்ம, அந்த மாதிரிதான்.
ம்
இது நீ ஸ்கவுட் பண்ணுன்னா பண்ண மாட்டாங்க, நீ தோப்பு கரணம் போட்டு இருந்தீங்கன்னா பண்ணுவாங்க. அதுக்குதான் சொல்றாங்க.
ஓகே ஓகே.
அது ஸ்கவுட் தான். இப்படி நம்ம அப்படியே உட்காந்து ஸ்கவுட் பண்றோம், இதுக்கு அதை அப்படி பிடிச்சிட்டு பண்றோம், அவ்வளவுதான்.
இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நிறைய பேருக்கு வந்து மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது. எஸ்பெஷலி வந்துட்டு இந்த இடுப்புக்கு கீழே வந்து முட்டி வலிக்கிறது, உட்காந்து டக்குன்னு ஏஞ்சா கால் கிரு பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் வந்து ப்ராப்பரான வேலை செய்யாததுனால உட்காந்தே இருக்கிறதுனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ வீட்டில் இருந்தபடி நம்மளோட மூட்டு மற்றும் தொடை பகுதிகள்லாம் வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சா நல்லது?
மூட்டுக்கு வந்து கம்பல்சரி கால்சியம் நிறைய தேவைப்படும்.
ம்
கால்சியம் ஃபுட்டு நிறைய எடுத்துக்கணும். அது சும்மா அவங்க மார்னிங் எந்திரிச்சோடனே ஒரு 30 ரெப்ஸ் வந்து கால் இப்படி நீட்டி படுத்துட்டு 30 டைம்ஸ் இந்த இதில் 30 டைம்ஸ், அப்புறம் அந்த லெக்கை வந்து மடக்கி மடக்கி நீட்டணும், அது ஒரு 30 டைம்ஸ் இப்படி பண்ணிட்டு, ரொம்ப மூட்டு வலிக்குதுன்னா பில்லோ இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா அந்த சைடில் உள்ளே வச்சுட்டு நடுவில் ரெண்டு காலையும் வந்து அதை வந்து டச் பண்ணி அமுக்கணும் அந்த பில்லோவை.
அப்பு. ஓ ஆமா. ம்
அந்த மாதிரி பண்ணணும். இதெல்லாம் சின்ன சின்ன எக்ஸசைஸ். இதெல்லாம் வந்து பண்ணிட்டு எந்திரிக்கும் போதே அப்படி பண்ணிட்டா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி நான் நைட் தூங்கும் போதும் தூங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணிட்டு திரும்ப தூங்கணும். அந்த மாதிரி நல்லது.
இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, அதாவது புரோட்டீன் பவுடரால நிறைய பசங்க வந்து ரொம்ப சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய இப்போ வீட்லயே வந்து எவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட் இருக்கு. உதாரணத்துக்கு புரோட்டீன் பேஸ்டு ஃபுட்னா பால் குடிக்கலாம், முட்டை சாப்பிடலாம், அதுக்கப்புறம் சிக்கன் சாப்பிடலாம், பன்னீர் சாப்பிடலாம், முளை கட்டிய பயிர்கள் சாப்பிடலாம். இல்லையா எனக்கு முளை கட்டுற பயிரெல்லாம் வாங்குறதுக்கு டைம் இல்லைன்னா நார்மலான இந்த அண்ணாச்சி கடைகள்ல கிடைக்கக்கூடிய, மல்லிகை கடைகள்ல கிடைக்கக்கூடிய பயிர் வகைகள் சாப்பிடலாம், அடை சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து ரிச் இன் புரோட்டீன் பேஸ்டு ஃபுட்டுன்னே சொல்லலாம். இதெல்லாம் சாப்பிடாம ஏன் மக்கள் வந்து போய், அதாவது ஆண்களை சொல்றேன், இந்த புரோட்டீன் பவுடரை வாங்கிட்டு இருக்காங்க? அதனால வரக்கூடிய ஆபத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
புரோட்டீன் பவுடர்ல வந்து நாங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு பாடிக்குள்ள சத்து இருக்குது அப்படின்னா அவங்க எடுத்துப்பாங்க. அது டாக்டரோட சஜஷன் படி இல்லை பர்சனல் ட்ரெயினர் இது படி அது எவ்வளோ எடுக்கணுமோ அவ்வளோதான் லைட்டாக. இதே வந்து நீங்கள் அதை மட்டும் எடுக்காமல் தனியாக எக் ஒயிட்டு, சிக்கனு, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே அதெல்லாம் எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்துட்டு தான் இதையும் கொஞ்சம் ஜஸ்ட்டு அவங்க டேஸ்ட்டுக்கு வேணும், இல்லை அது பத்தாது, நம்ம சாப்பிட்றது பத்தாது, நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது டைஜஸ்ட் ஆகும் அப்படி.
ம். ஆ. ஆ.
அது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது யூரின்ல தான் போகும், அது உடம்புக்கு சேராது.
ஆக்சுவலா அந்த மாதிரி புரோட்டீன் பவுடர் சாப்பிட்றதே நமக்கு உடல் நல கேடு, நம்ம ஊரு ஜீன் படி அப்படின்றாங்க. இது உண்மையா?
அது அவங்கவுங்க பாடி வைஸ். இதே ஃபாரின்ல எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க வந்து இங்கே மாதிரி இல்லை, வெறித்தனமாக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. நானே பார்த்துருக்கேன். எப்போவுமே எனி டைம் gym ல வந்துட்டு மார்னிங் ஈவினிங் க்ரௌட் இருந்துட்டு தான் இருக்கும். அவங்க மாடு வருவாங்க, அவங்க ஒர்க் அவுட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. ஜஸ்ட் அவங்க எடுப்பாங்க. அது அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்கிற மாதிரி ப்ரோட்டீன்ஸு சாப்பாட்டிலே எடுத்துப்பாங்க, அதுவும் ஜஸ்ட் கொஞ்சம் எடுத்துப்பாங்க.
ம்.
இங்கே அப்படி இல்லை, இதே வச்சு சாப்பிட்டுட்டா நம்ம நல்லா ஆயிடுவோம், சிக்ஸ் பேக் வந்துடும், பெரிய ஆள் ஆயிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
அது தப்பு.
ஸோ கடைசியா ஒரு கேள்வி சஃபிதா, இப்ப இருக்க ஆண்கள் மற்றும் பெண்கள் அவங்களோட உடலை வந்து சேஃபாவும் ஹெல்த்தியாவும் வச்சுக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது?
ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது, வேற எந்த ஜங்க் ஃபுட்டு, இந்த நைட்டு மிட் நைட்டில் போய் சாப்பிட்டுக்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே அவாய்ட் பண்ணணும்.
ம். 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 ம்.
எவ்வளோ இயற்கையாக முன்ன இருந்து நம்ம இயற்கையாக என்ன எடுத்துட்டு இருந்தோமோ அதே மாதிரி எடுத்துக்கணும்.
ஆசைக்கு எப்பயாவது. ம்.
ரைஸ் ரொம்ப எடுத்துக்க கூடாது. இப்போ நிறைய மில்லட்ஸ் வருது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லை இப்போ அவங்களால செய்ய முடியலன்னா பவுடராகவே அவங்களுக்கு பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க, அதை கூட எடுத்துட்டு கஞ்சி மாதிரி பண்ணிட்டு குடிச்சுக்கலாம்.
ம். ம்.
ஒண்ணுமே சமைக்க முடியல, டக்குன்னு ஒரு கொதி தண்ணியை விட்டுட்டு இதை கரைச்சி நல்லா ஒரு டம்ளர் சாப்பிடலாம்.
ஆ. கரெக்ட். இல்ல தோசை மாவுல கூட இதை ஆட் பண்ணி கூட சுட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா பயிரும் இது பண்ணி வச்சுருவாங்க. டேஸ்டியாக வேணும்னா கொஞ்சம் டக்குன்னு சட்னி பண்ணிட்டு கரைச்சி தோசை எல்லா பவுடரும் விற்கிதே இப்போ பண்ணி தான் விற்கிறாங்க. அதில் வந்து உங்களுக்கு கெமிக்கல்லாம் இல்லை, அவங்க காய வச்சு பண்ணுறாங்களோ இல்லை ஸ்ட்ரைட்டாக அரைக்கிறாங்களோ அது வந்து மில்லட்ஸ் தான், அதோட குணங்கள் மாறாது.
ம். ம்.
நம்ம எப்படி வேணால் பண்ணலாம் அதை.
ம். ரொம்ப அருமையா சொன்னீங்க சஃபிதா, மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.